வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொலியில யாழ்ப்பாணம் ஓட்டுமடம் நாவாந்துறை வீதிக்கு அருகாமையில விற்பனைக்காக வந்திருக்கிற 2 பரப்பு காணியுடன் கூடிய சிறிய வீடொண்ட பார்க்க போறோம். இந்த காணொலியை பார்ப்பதற்கு முன்பாக நீங்கள் எங்களுடைய Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். எங்களிடம் விற்பனைக்காக இருக்கின்ற இதே போன்ற அழகிய வீடுகள் அல்லது காணிகளை நீங்கள் பார்க்க விரும்பினால் எங்களுடைய இணையதளமான nproperties.lk என்கிற இணையதளத்துக்கு சென்று உங்களுக்கு பொருத்தமான சொத்துக்களை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம். இப்ப நாங்கள் காணொலிக்குள்ள போகலாம். இந்த வீடு வந்து நாவாந்துறை ஓட்டுமடம் வீதியிலிருந்து சரியாக ஒரு 200 மீட்டர் தூரத்திலும் ஓட்டுமடம் சந்தியில இருந்து 1 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. நான் அது உங்களுக்கு கூகுள் வரைபடத்துல தெளிவாக காட்டுறேன். ஓட்டுமடம் சந்தியிலிருந்து சரியாக இது 1 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குது. இதோட பின்பக்கத்துல மானிப்பாய் வீதி அமைஞ்சிருக்குது. 2 வீதிக்கும் நடுவில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. பின்பக்கம் நீங்கள் பார்க்கலாம், மானிப்பாய் கார்னர் ரோடு இருக்குது. முன்பக்கத்தில் இருக்கிறது நாவாந்துறை ஓட்டுமடம் வீதி அமைஞ்சிருக்கு. ரெண்டுக்கும் நடுப்பகுதியில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் வீட்டோட உள்பகுதியில போய் பார்க்கலாம். இதுதான் இந்த வீட்டுக்கு வாரதுக்கான கிளை வீதி. இதுதான் புதிதாக தார் வீதி போடப்பட்டிருக்குது. இப்ப நாங்கள் அப்படியே நடந்து போய் வீட்டோட உள்பகுதிகள் எல்லாத்தையும் பார்க்கலாம். இந்த வீடு வந்து 2 பரப்புகளை கொண்ட காணியாக இது அமைஞ்சிருக்குது. இதுக்குள்ள வந்து ஒரு வீடும் இன்னொரு சிறிய ஒரு தற்காலிக வீடும் அமைஞ்சிருக்குது. எல்லாத்தையும் நாங்கள் வடிவா பார்க்கலாம். பின்பக்கம் மட்டும் மதில் அமைஞ்சிருக்குது. மற்றைய பகுதிகள் எல்லாமே படலை வேலிதான் அமைஞ்சிருக்குது. இதுதான் இந்த நான் ஏற்கனவே சொன்ன அந்த தற்காலிக வீடு ஒன்று இதில் அமைஞ்சிருக்கு. நாங்கள் முதல்ல உள்ள போய் வீட்டை பார்த்துட்டு வரலாம். வீட்டுக்கு உள்ள நுழைந்ததுமே வெளியில வந்து பெரிய ஒரு ஹோல் ஒன்று அமைஞ்சிருக்குது. வீட்டுக்கு உள்ளுக்கு இன்னொரு ஹோலும் அமைஞ்சிருக்குது. இந்த ஹோலோட பின்பகுதியில் தான் இந்த வீட்டுக்கான சமையலறை அமைஞ்சிருக்குது. இப்போ நாங்கள் வீட்டுக்குள்ள போய் பார்க்கலாம். உள்ளுக்கும் ஒரு நீளமான ஹோல் அமைஞ்சிருக்குது. 2 அறைகளை கொண்ட வீடாக இது அமைஞ்சிருக்குது. வீட்டுக்கு லெவல் ஷீட் ஒன்றும் அடிக்கப்பட இல்லை. 2 அறைகள் இருக்குது. ஒரு தாய் அறையும் அதுக்கு பக்கத்தில் இன்னொரு சிறிய அறையும் அமைஞ்சிருக்குது.
இதுதான் இந்த வீட்டுக்கான சாமியறை. இதுதான் ஒரு வடக்கு வாசலை கொண்ட ஒரு சாமியறையாகவும் இது அமைஞ்சிருக்குது. இப்போ நாங்கள் அப்படியே நடந்து போய் வீட்டோட மற்ற அறையையும் பார்க்கலாம். மற்ற அறையும் இதே அளவான ஒரு சிறிய ஒரு அறையாகத்தான் அமைஞ்சிருக்குது. இப்போ நாங்கள் அப்படியே நடந்து போய் வீட்டோட பின்பகுதிகள் எல்லாத்தையும் ஒருக்கா சுற்றி பார்த்து கொண்டு வரலாம். இதுதான் வீட்டோட பின்பக்கம். பின்பக்க மூலையில இந்த வீட்டுக்கான கிணறு அமைஞ்சிருக்குது. பின்பக்கம் ஒரு டானா வடிவில் மதில் அமைக்கப்பட்டிருக்குது. இதுதான் இந்த வீட்டுக்கான கிணறு. கொஞ்சம் உவர்த்தன்மையான இடம்தான் இந்த இடத்துல. ஆனால் நன்னீர் குழல்கள் இப்ப பதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறதால எங்களுக்கு வீதியிலிருந்து நாங்கள் நல்ல தண்ணி இணைப்பை பெற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கும். இதுதான் இந்த வீட்டுக்கான மலசில கூடம் பின்பகுதியில் கட்டியிருக்கணும். வீட்டோட பின்பக்கம் எல்லாத்தையும் நாங்கள் பார்த்து கொண்டு வந்துட்டோம். இப்போ நாங்கள் அந்த தற்காலிக வீட்டையும் ஒருக்கா உள்ளுக்கு போய் பார்க்கலாம். இதுவும் ஒரு சும்மா தகரத்தால் அமைக்கப்பட்ட ஒரு சிறிய ஒரு தற்காலிக வீடாக இது அமைஞ்சிருக்குது. ஒரு பொருட்கள் வைக்கக்கூடிய மாதிரி ஸ்டோராக பாவிக்கக்கூடிய மாதிரி இந்த தற்காலிக வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இந்த வீடு வந்து ஒரு எல்லா இடத்துக்குமே ஒரு மத்திய இடத்தில் அமைஞ்சிருக்குது. இப்போ யாழ்ப்பாண டவுனாக இருந்தாலும், நாவற்குழி மீன் சந்தையாக இருந்தாலும், மானிப்பாய் இருந்தாலும் எல்லாத்துக்குமே ஒரு மத்திய பகுதியில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இவ்வளவுதான் இந்த வீட்டோட இப்போ எல்லா பகுதிகளையும் பார்த்து கொண்டு வந்துட்டோம். இப்போ நாங்கள் இந்த வீட்டோட விலை விவரம் என்னென்னு பார்க்கலாம். இந்த 2 பரப்பு காணியும் இந்த சிறிய வீடும் சேர்த்து மொத்தமாக 75 லட்சம் ரூபாய் சொல்லினோம் இந்த வீட்டோட உரிமையாளர். விலை விவரங்களை நீங்கள் நேரடியாக வந்து காணியை வீட்டையும் பார்த்ததுக்கு பின்னர் விலை விவரங்களை உரிமையாளரோட நேரடியாக பேசி தீர்மானித்துக் கொள்ளலாம்.
இவ்வளவுதான் இந்த வீடும் காணியும் சம்பந்தமான முழுமையான தகவல்களை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் திரையில தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் எங்களோட பகிரி எண்ணுக்கு அழைக்கிறதன் மூலம் மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உலகெங்கும் வாழ்கிற எங்களோட தமிழ் மக்கள் இலங்கையோட வடகிழக்கு பகுதியில் எங்கே என்றாலும் இதே மாதிரியான காணிகள் அல்லது வீடுகளை வாங்க விரும்பினால் மறக்காம எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்க மணி குறியீட்டை நீங்கள் அழுத்தி வைப்பதனூடாக தொடர்ச்சியாக நாங்கள் போகிற காணொலிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதே மாதிரியான வீடுகள் காணிகள் உங்களுக்கு தேவை அப்படி என்றால் நீங்கள் எங்களுடைய யூடியூப் தளத்தில் போய் பார்த்துக் கொள்ளலாம். இல்லாட்டி எங்களுடைய இணையதளமான nproperties.lk என்கிற இணையதளத்துக்கு சென்று இதே போன்ற நிறைய சொத்துக்களை நீங்கள் பார்வையிட்டுக் கொள்ளலாம். நல்லது, இதே மாதிரி இன்னும் ஒரு சிறப்பான காணொலியில உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி. எங்களிடம் விற்பனைக்காக வந்துள்ள வீடுகள் காணிகளை நீங்கள் மொத்தமாக தொகுத்து பார்க்கிறதுக்கும் உங்களுக்கு வேண்டிய பகுதியில் பொருத்தமான வீடுகள் காணிகளை இலகுவாக கண்டடைவதற்கும் வசதியாக ஒரு இணையதளம் ஒன்றை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். அந்த இணையதளத்தை எப்படி பயன்படுத்துறது என்று இன்றைய காணொலியில நாங்கள் பார்க்கலாம். எங்களுடைய இணையதளத்தை நீங்கள் பார்வையிடுவதற்கு கூகுளோட தேடுதல் தளத்துக்கு போய் எங்களுடைய இணையதள முகவரியான nproperties.lk என்கிற எங்களுடைய இணையதள முகவரியை கொடுப்பதன் ஊடாக நீங்கள் உள்ள போய் பார்த்துக் கொள்ளலாம். நான் அது உங்களுக்கு காணொலியில தெளிவாக காட்டுறேன். nproperties.lk என்கிறதான் எங்களுடைய இணையதள முகவரி. உள்ள போனதுமே முதலாவதாக இருக்கிறதா எங்களுடைய home page, Northern Properties Jaffna இருக்கிற ஹோம் பேஜை கிளிக் பண்றதன் ஊடாக உள்ளுக்கு போய் பார்த்துக் கொள்ளலாம். இதுதான் எங்களுடைய இணையதளத்தோட முகப்பு பக்கம். யாழ்ப்பாணத்தினுடைய கோட்டையை பின்னணியில கொண்ட ஒரு அழகிய முகப்பு பக்கமாக இது உருவாக்கப்பட்டிருக்கு. கீழ்ப்பகுதியில மொத்தமாக எங்களிடம் விற்பனைக்கு இருக்கிற வீடுகள், காணிகள், தோட்டங்கள் எல்லாத்தையும் நீங்கள் பார்வையிடலாம். இப்ப நாங்கள் எங்களுக்கு வேண்டிய ஒரு வீட்டையோ அல்லது காணியையோ வேண்டிய இடத்துல எப்படி தேடி தெரிவு செய்கிறது என்று பார்க்கலாம். இந்த முகப்பு பக்கத்துக்கு அருகில ஒரு தேடுதல் பெட்டி ஒன்று இருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். இந்த தேடுதல் பெட்டியில இரண்டு விடயங்கள் மட்டும் இருக்குது. அதாவது லொகேஷன், உங்களுக்கு எந்த இடத்துல காணி தேவை, எந்த டிஸ்ட்ரிக்ட்ல தேவை என்று நாங்கள் முதல்ல செலக்ட் பண்ணி கொள்ளலாம். இப்ப நாங்கள் உதாரணத்துக்கு ஒரு யாழ்ப்பாணம் அப்படின்னு நாங்கள் செலக்ட் பண்ணி கொள்வோம்.
அதுக்கு பிறகு ப்ராப்பர்ட்டி டைப், அதாவது என்ன வகையான ப்ராப்பர்ட்டி தேவை, எங்களுக்கு வீடு தேவைப்படலாம் அல்லது காணி தேவைப்படலாம் அல்லது பெரிய ஒரு தோட்டங்களுக்கு நடுவில் இருக்கிற வீடும் காணியும் சேர்ந்ததாக தேவைப்படலாம். இப்போ நாங்கள் எங்களுக்கு வீடு தேவைங்கிற நாங்கள் செலக்ட் பண்ணி போட்டு நாங்கள் உள்ளே போய் பார்க்கலாம். பக்கத்தில் இருக்கிற தேடுதல் சொடுக்கியை நீங்கள் கொடுப்பதனூடாக உள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்கிறது யாழ்ப்பாண மாவட்டத்தில் விற்பனைக்காக இருக்கிற வீடுகளை மட்டும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இப்போ நாங்கள் உதாரணத்துக்கு ஒரு ப்ராப்பர்ட்டியை உள்ளே போய் கிளிக் பண்ணி பார்க்கலாம். NP78 என்கிற ஐடியில் உள்ள இந்த சொகுசு வீட்டை நாங்கள் இருக்க போய் பார்க்கலாம். உள்ள போனதுமே அந்த ப்ராப்பர்ட்டியோட புகைப்படங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. மேலதிக தகவல்கள் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில், அதாவது குறிப்பு பெட்டியில கீழே கொடுத்திருக்கிறோம். இதில் இருக்கிற தகவல்கள் உங்களுக்கு போதாம இருந்துச்சுன்றால் மேலதிக தகவலுக்கு கீழுக்கு காணொலி இணைப்பு ஒன்று கொடுத்திருக்கிறோம், அதாவது வீடியோ லிங்க் ஒன்று கொடுத்திருக்கிறோம். அந்த வீடியோ லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணுவதன் ஊடாக இந்த வீடோ அல்லது காணி சம்பந்தமான மொத்தமான தெளிவான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். இந்த தேடுதல் தளத்தை வந்து இன்னும் இலகுபடுத்துவதற்காக கீழ்ப்பகுதியில் வந்து நாங்கள் மாவட்ட வாரியாக கூட பிரித்து போட்டிருக்கிறோம். நீங்கள் அதை பார்க்கல தெரியும், யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, மன்னார்னு தனித்தனி இடங்களாக இருக்குது. உதாரணத்துக்கு நாங்கள் எங்களுக்கு கிளிநொச்சியில் ஒரு சொத்து வேணுமென்றால் நீங்கள் அந்த கிளிநொச்சி படத்துக்கு மேலே ஒரு டபுள் கிளிக் செய்கிறதன் மூலம் கிளிநொச்சிக்குள்ளே இருக்கிற மொத்த சொத்துக்களையும் நீங்கள் பார்வையிடலாம். இலகுவாக நீங்கள் போகிறதுக்கு ஒரு யூசர் ஃப்ரெண்ட்லியாக நாங்கள் இந்த இணையதளத்தை வந்து உருவாக்கி இருக்கிறோம். இந்த இணையதளத்தில் எங்களோட யூடியூப் தளத்தில் இல்லாத நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் கூட இதில் போட்டிருக்கிறோம். சில வாடிக்கையாளர் வந்து தங்களுடைய வீடுகளுடைய காணொளிகளை வந்து நேரடியாக பிரசுரிக்கிறதுக்கு விரும்ப மாட்டினோம். அப்படியான சொத்துக்கள், அதாவது யூடியூப்ல நாங்கள் பிரசுரிக்காத விளம்பரங்கள் கூட இதில் இருக்குது. உதாரணத்துக்கு ஒன்றை நான் காட்டுறேன். இப்போ நல்லூர் கோயிலுக்கு பக்கத்தில் விற்பனைக்காக இருக்கிற காணிகள் வந்து நாங்கள் யூடியூப்ல இதை நாங்கள் பிரசுரிக்கல, புகைப்படங்களையும் தகவல்களையும் மட்டும் எங்களோட இணையதளத்தில் நாங்கள் பிரசுரிச்சிருக்கிறோம். நீங்கள் அதை பார்க்கலாம். இதோட விவரங்கள் எல்லாத்தையும் நாங்கள் தகவல் பெட்டியில கொடுத்திருக்கிறோம். எங்களோட இணையதளத்தில் இருக்கிற ப்ராப்பர்ட்டிகளை நீங்கள் மொத்தமாக பார்க்கணும் அப்படின்னால் மேலே இருக்கிற ப்ராப்பர்ட்டி லிஸ்ட்டை கிளிக் பண்ணுவதன் ஊடாக மொத்தமாக இருக்கிற நூற்றுக்கணக்கான ப்ராப்பர்ட்டிஸை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அதற்கு பக்கத்தில் எபவுட் ஆஸில் எங்களை பற்றிய தகவல்களை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். அதுக்கு பக்கத்தில் எங்களை நீங்கள் தொடர்பு கொள்வதற்கான கான்டாக்ட் ஆஸில் எங்களோட தகவல்களை கொடுத்திருக்கிறோம். எங்களுடைய அலைபேசி இலக்கம், இமெயில் முகவரி, எங்களுடைய அலுவலக முகவரி எல்லாத்தையும் கொடுத்திருக்கிறோம். பக்கத்தில் இருக்கிற தகவல் பெட்டி ஊடாக நீங்கள் எங்களோட இமெயில் மூலமாகவும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம்.
இந்த இணையதளத்தை பயன்படுத்துறதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் அதை பார்வையிடுவதற்காகவும் ஒரு காணொலி ஒன்று நாங்கள் அதில் இணைச்சிருக்கிறோம். இப்போ Northern Properties Jaffna இருக்கிற தலைப்புக்கு கீழே ஒரு வட்டமாக ஒரு நீங்கள் காணொலியில் பார்க்குற மாதிரியான ஒரு இணைப்பை கொடுத்துருக்கிறோம். இந்த இணைப்பினூடாக உள்ள போனீங்க என்றால் இந்த இணையதளத்தை எப்படி பயன்படுத்துறது என்ற ஒரு காணொலியையும் நாங்கள் இதுக்குள்ள உங்களுக்காக இணைச்சிருக்கிறோம். எங்களுடைய இந்த இணையதளமானது முழுமையாக சொத்துக்களை விற்பனை செய்ய விரும்புபவர்களையும் வாங்குபவர்களையும் நேரடியாக நியாயமான முறையில் இணைப்பதற்காக உருவாக்கப்பட்டிருக்கு. இடைத்தரகர்கள் யாரும் இந்த இணையதளத்தை பயன்படுத்த வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறோம். இந்த இணையதளத்தினுடைய லிங்கை வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். நீங்கள் இணையதளத்தை போய் உள்ள போய் பயன்படுத்தி பார்த்து கொள்ளலாம். அதில் இருக்கிற குறைகள் நிறைகளை கூட நீங்கள் எங்களோட பின்னூட்டத்தில் இடுவதன் மூலம் நாங்கள் அதை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். எங்களுடைய இணையதளத்தை எல்லா தளங்களின் ஊடாகவும் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். ஒரு கம்ப்யூட்டர்லையோ அல்லது மொபைல் ஃபோன்லேயோ அல்லது டேப்லேயோ எல்லாத்துலேயும் நீங்கள் பார்வையிடக்கூடிய வகையில் வந்து மிக நேர்த்தியாக இதை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். இவ்வளவுதான் எங்களுடைய இணையதளம் சம்பந்தமான முழுமையான தகவலை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இதே போன்ற இன்னும் ஒரு மற்றொரு சிறப்பான காணொலியில உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.